Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே. என்னடா கத்திரிக்கோலும் கார்டும் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? உங்க முன்னாடியே என்ன பண்ண போறேன்னா, இதை நான் வெட்ட போறேன். அவ்வளவுதான், வெட்டிட்டேன். மறுபடியும் என்ன பண்ண போறேன்னா, ரெண்டா வெட்டிட்டேன். இங்க பாருங்க, அடுத்தது இங்க இதுல வந்துட்டு இங்க பாருங்க, ஏன் வெட்டினேன்னு சொல்றேன். இனி இது ஒன்னத்துக்கும் ஆகக்கூடாது. இந்த சிம் கார்டு கூட இதுல பாருங்க, சிம் கார்டு இருக்கா? அவ்வளோதான், வெட்டி முடிச்சாச்சு. உங்க கண்ணு முன்னாடியே எல்லாத்தையும் வெட்டி போட்டானே. ஏடா உனக்கு லூஸ் ஏதாவது பிடிச்சிக்கிச்சாடா, பைத்தியம் கீத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த மாதிரிலாம் வெட்டி போட்டுட்டு இருக்கே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்தது, அதனாலதான் இதை இப்படி வெட்டி போட்டுட்டேன் நான். நீங்களும் உங்களுடைய லைஃப்ல இந்த மாதிரி இருந்ததுன்னா வெட்டி போட்டுருங்க. ஏன் வெட்டி போடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய சப்ஸ்கிரைபரில் அவர் வந்துட்டு என்னுடைய வந்துட்டு வாடிக்கையாளர் கஸ்டமராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நடந்தது. உண்மை சம்பவம் ரெண்டு இருக்கு, அதை நான் சொல்ற கேளுங்களேன். இந்த வீடியோ முழுமையா பார்க்கும் பொழுது இப்படி இல்லாம நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கிளீனான ஒரு ஐடியா கிடைச்சிரும். அதாவது என்ன நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஃப்ரெண்டு அவருடைய தாத்தா இருக்கிறாரு. அவருக்கு வந்துட்டு ஞாபகம் மறதி அப்படின்றது அதிகமா இருக்கு. அந்த ஞாபகம் மறதி அதிகமா இருக்கிறதுனால கார்டு இருக்கு பாத்தீங்கன்னா, நம்மளோட ATM card, அவர் வந்துட்டு கிரெடிட் கார்டு வச்சிருக்கிறாரு. அவர் வந்துட்டு ஆல்ரெடி இதுல வேலை செஞ்சவர், அதாவது நல்லா வந்துட்டு ஒரு பேங்க்ல ஆல்ரெடி வேலை செஞ்சவர், நல்ல பொசிஷன்ல இருந்தவர். அவருக்கு கார்டு அப்படின்றது அப்பையில இருந்தே இருந்திருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த கார்டு பின்னாடி இவருடைய பாஸ்வேர்டு அப்படின்றது எழுதி வச்சிருக்கிறார். பாஸ்வேர்டு எழுதி வச்சவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸோ அந்த பாஸ்வேர்டை வந்துட்டு கரெக்டா யூஸ் பண்ணிட்டு கரெக்டா வந்து வச்சுப்பாரு, பத்திரமா அந்த ATM card அப்படின்றத வச்சுப்பாரு. ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வந்துட்டு அந்த கார்டு எக்ஸ்பைரி ஆகுது. அந்த கார்டினுடைய வேலிடிட்டி டேட் எக்ஸ்பைரி ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, புதுசா ஒரு கார்டு அப்ளை பண்றாரு. அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் இவர் வந்துட்டு அதே வந்துட்டு கார்டை யூஸ் பண்ணிட்டு இருக்க, இந்த கார்டை பத்திரமா தான் இவர் வச்சிருக்கிறாரு, எதுவுமே பண்ணல இவரு, அந்த கார்டை பத்திரமா வச்சிருக்கிறாரு. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய பர்ஸ் அப்படின்றது வந்துட்டு திருடு போகுது. அந்த பர்ஸ் திருடு போன உடனே அந்த கார்டு எல்லாமே பாக்குறாங்க. அந்த கார்டு வந்துட்டு இவருடைய பர்ஸ்ல தான் வச்சுட்டாரு, மொத்தமா போச்சு. பர்ஸ்ல என்ன காசு கம்மியாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் கிரெடிட் கார்டு லிமிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா. அந்த 1.5 லட்ச ரூபா அப்படின்றது பாத்தீங்கன்னா அதுல இருந்திருக்குது. அப்ப என்னாச்சு பாத்தீங்கன்னா, இவரு இந்த கார்டு மட்டும் தானே இருக்கு, கார்டை பிளாக் பண்ணலான்ட்டு போறாரு. பிளாக் பண்ணலான்ட்டு போகும் பொழுது இவருடைய வந்துட்டு ATM கார்டுல இருந்து கிட்டத்தட்ட 60-70,000 ரூபாய் பணம் அப்படின்றது எடுத்திருக்கிறாங்க. நிறைய பர்ச்சேசிங் அப்படின்றது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் 1 லட்ச ரூபா அப்படின்றத பாத்தீங்கன்னா எடுத்துட்டாங்க.
இவருக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி நடந்திருக்கும்னு சொல்லிட்டு கஸ்டமர் கேர் கால் பண்ணி பேசுறாரு, அங்க கால் பண்ணி பேசுறாரு, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதெல்லாம் பண்ணுனா அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இவருக்கு யோசனை வருது. இவர் கார்டு பின்னாடி எழுதக்கூடியவர், அதாவது வந்துட்டு இவருடைய பாஸ்வேர்டு அப்படின்றது எழுதக்கூடியவர். இவர் இப்ப புது கார்டுல அந்த பேர் அந்த மாதிரி பாஸ்வேர்டு எதுவுமே எழுதல. ஆனா என்னாச்சு பாத்தீங்கன்னா, இவருடைய பழைய கார்டுல அந்த பாஸ்வேர்டு எழுதியிருக்கிறார். பழைய கார்டை வந்துட்டு அதே அதாவது வந்து பர்ஸ்லயே வச்சிருக்கிறாரு, பத்திரமா எங்கேயும் போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி வச்சிருக்கிறாரு. அப்படி வச்சிருந்த கார்டும் அதனுடைய வந்துட்டு இன்னொரு கார்டும் அப்படின்றது கிடைச்சி என்ன ஆயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த பாஸ்வேர்டு எடுத்து ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துருக்கிறான். ஓப்பன் ஆன உடனே டோட்டலா எல்லா வேலையும் முடிச்சு விட்டான். ஸோ இப்படி வந்துட்டு நடந்திருக்கக்கூடிய விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு இதே கேட்டகரியில தான் நடந்தது. ஸோ இதுல என்ன நடந்திருக்குன்னா, இது வந்து டெபிட் கார்டு அப்படின்றது. ஸோ டெபிட் கார்டில் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சின்னதாக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல, அதாவது கார்டு வந்துட்டு ஒட்டிக்கிட்டு இருக்கும். நம்ம வந்துட்டு என்வலப் கவர், அதாவது கவர்ல போட்டு கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கவர்லேயே வந்து ஒட்டுற மாதிரி வந்துட்டு இவங்க கொடுப்பாங்க. ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும், அந்த அக்ரிமெண்ட்ல ஒட்டி இருக்கிற மாதிரி பிளாஸ்டிக் ஒன்று போட்டு கொடுப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்ல இவர் வந்து பாஸ்வேர்டு எழுதியிருக்கிறார். பாஸ்வேர்டு எழுதி அதை வந்து வச்சிருக்கிறார். ஏன்னா இது தெரியாதுல்ல பெருசா, யாருக்குமே அந்த இடத்துல போய் பார்க்க தெரியாதுல்ல, ரொம்ப குட்டியா ஓரமா இருக்கும். அதுல சின்னதா மைல்யூட்டா எழுதி என்ன ஆச்சு பாத்தீங்கன்னா, இவருக்கும் இதே பிரச்சனை தான். இவருக்கு என்னன்னா கார்டு வந்துட்டு எக்ஸ்பைரி டேட் கிட்ட வர்றதுனால இவர் என்ன பண்றாருன்னா, முன்னாடியே வந்து கார்டு அப்ளை பண்ற மாதிரி பண்ணிட்டாரு. கார்டு அப்ளை பண்ணவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, இந்த புது கார்டை வந்து ஆக்டிவேட் பண்ணாமலே விட்டுட்டாரு. பழைய கார்டு அப்படியே இருக்குது, புது கார்டு ஆக்டிவேட்டே பண்ணல. அப்படி இருக்கிறதுனால பழைய கார்டுல இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு. இந்த டைம்ல என்னாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வெளியில இருந்தெல்லாம் திருட யாரும் வரல, வீட்டுல இருக்கிற வந்துட்டு ஒரு பையன், அதாவது வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போற பையன், பக்கத்து வீட்டுக்கார பையன் அப்படின்றவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த கார்டை எடுத்துட்டு போயிட்டான். கார்டை எடுத்துட்டு போயிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான்னா வந்துட்டு அந்த கார்டு பின்னாடி இருக்கிறத பார்த்துருக்கிறான் போல. அந்த இருக்கிறத பார்த்துட்டு அந்த கார்டை எடுத்துட்டு போயிட்டு ஸ்வைப் பண்ணி அதுல ஒரு 20,000 அப்படின்றத வந்துட்டு எடுத்துட்டு இருக்கான். ஸோ இது எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாத விஷயம் அப்படின்றது கிடையாது. இதுவே இங்க கிடைச்சது ஓகே. இது நம்ம முதல் கேஸ் மாதிரி வந்துட்டு வெளியில இருக்கவங்க வேற யாருக்காவது கிடைச்சிருந்ததுன்னா அவ்வளவுதான், அந்த காசை ரெக்கவரியே பண்ண முடியாது. இப்போ அவங்க அம்மா அப்பாட்ட சொல்லி அந்த பையனுக்கு 4 சுளுக்க கொடுத்து காசு அந்த காசையை வந்துட்டு இது பண்ணி வாங்கிக்கிட்டாங்களாம். ஸோ இப்படிலாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால ஒரு கார்டு அப்படின்றது உங்க வீட்டுல சும்மா கிடக்குது அப்படின்னா வெட்டி போட்டுருங்க. நீங்க ஒரு கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து கிரெடிட் கார்டு அப்படின்றத வெட்டி போட்டுறாதீங்க. கிரெடிட் கார்டை தயவு செஞ்சு வந்துட்டு நீங்க எந்த பேங்க்ல கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணிருக்கீங்களோ அந்த பேங்க்ல சரண்டர் பண்ணிடுங்க. அதாவது எனக்கு இதுக்கு மேல இந்த கிரெடிட் கார்டு வேணாம் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போயிட்டு சரண்டர் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தான் தலைவலி. அந்த கிரெடிட் கார்டை நீங்களே வச்சுட்டு இருக்கீங்க, டீஆக்டிவேட் பண்ணாம வச்சுட்டு இருக்கீங்க, அந்த கிரெடிட் கார்டே க்ளோஸ் பண்ணாம வச்சுட்டு இருக்கீங்கன்னா தலைவலி உங்களுக்கு தான். நான் ஷியோரா சொல்றேன், இதை தயவு செஞ்சு வந்துட்டு பண்ணிடுங்க. இதை மட்டும் ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம நடந்துட்டு இருக்கு. அதுக்காக தான் சொல்றேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு டெபிட் கார்டு அதனுடைய வேலிடிட்டி டேட் முடிஞ்சிருச்சுன்னா அதை வெட்டி போட்டுருங்க.
அதை யூஸ் பண்ணாதீங்க. அதை நீங்கள் பேங்க்ல கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது, அதுக்கும் சேர்த்து தான் காசு வாங்குறாங்க. அதே போல எந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டோ அது பின்னாடி பாஸ்வேர்டு அப்படின்றது எழுதாதீங்க. அதே போல எழுதி அதில் எங்கேயோ ஒட்டி வைக்கிறது, ஸோ அதில் தானே எழுதக்கூடாது, எழுதி ஒட்டி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் கூட பண்ணாது. எதனால சொல்றேன்னா, ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது ஒருவேளை தொலைஞ்சுதுன்னா இப்போ நடந்த இன்சிடென்ட் மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுல குறிப்பா வயசானவங்க தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அதே போல வந்துட்டு நான் பயங்கரமா பாஸ்வேர்டு போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய டேட்டா பர்த்தை போடுறது, இல்லை வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க பேரை போடுறது, இல்லை வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் லாஸ்ட் 4 டிஜிட்டல் அப்படின்றது போடுறது, அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா ஈஸியாக அதெல்லாம் கிராக் பண்ணிட முடியும். ஏன்னா பல லட்சத்துக்கான வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பாஸ்வேர்டெல்லாம் போட்டு இருக்குது, ஆல்ரெடி இருக்கு. அதனால தான் ஆல்ஃபாபெட் இந்த மாதிரிலாம் கலந்து போட சொல்லுவாங்க. அதே போல் பாஸ்வேர்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்டல் வரும், அதை நீங்கள் 7 கூட 6 கூட மாற்றிக்கலாம். இல்லை 4லேயே கூட வந்துட்டு உங்களுக்கு பரிச்சயம் இல்லாத நல்ல டிஃப்ரெண்ட்டாக ஒவ்வொரு லெட்டருக்கும் ஒவ்வொரு நம்பருக்கும் சம்மந்தம் இல்லாத 1ல இருந்து வந்துட்டு 7 போடுறது, 7ல இருந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு மறுபடியும் 2 போடுறது, 2ல இருந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்துட்டு 6 போடுறது, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு கனெக்ஷன்ல வந்து போட்டுக்கோங்க. 1 2 3 4 5 அப்படின்ற மாதிரி 7777 அப்படின்னு போடுறதும், இல்லை வந்து 88 777 77 அந்த மாதிரி போடுறதும், 888 வராது சொல்கிறேன் நான் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் நான். இல்லைன்னா வந்துட்டு 9991 9992 இந்த மாதிரி வந்துட்டு போடுறது, இப்படிலாம் போடாதீங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து லட்சக்கணக்கில் இருக்குது, அது போட்டு கிராக் பண்ணி விட்டாலும் பண்ணி விட்டுரும். ஓகே, அடுத்தது முக்கியமான விஷயம், கிரெடிட் கார்டு அப்படின்றத நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணல, இல்லை கிரெடிட் கார்டு வேலிடிட்டி முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் அவங்கள்ட்ட கேளுங்க, இந்த கார்டை என்ன செய்யலாம் அப்படின்றத கேட்டுக்கோங்க. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி கிரெடிட் கார்டு நீங்கள் ஒருவேளை எனக்கு க்ளோஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா கிரெடிட் கார்டோடைய கஸ்டமர் கேர் கால் பண்ணிட்டு இந்த கார்டை நான் க்ளோஸ் பண்ண போகிறேன், க்ளோஸ் பண்ணணும், அதுக்கான ப்ராப்பர் என்ன, இந்த கார்டை எங்கே சரண்டர் பண்ணணும் அப்படின்றத வந்துட்டு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எந்த வங்கியில் நீங்கள் இது பண்ண சரண்டர் பண்ண சொன்னாங்களோ அங்கே போய் சரண்டர் பண்ணிட்டு அந்த சரண்டர் பண்ணுறதுக்கான லெட்டர் அப்படின்றத வாங்கி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் எந்த வித வந்துட்டு சார்ஜஸும் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருந்து ஒன்று வெட்டி தள்ளிட்டேன் நான். இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாதிரி வெட்டி தள்ளுங்க. எத்தனை இது இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றத கீழே மறக்காம சொல்லுங்க. அடுத்தது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வருது, உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும் அப்படின்றத அதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.